இது நம்ம கிச்சன். இதில் டெய்லி இங்கே இருக்கிற 150 பேருக்கும் 3 ட்ரிப்பும் இதில் தான் சமையல் ஆகுது. ஒரு 6 வருஷமாக இதில் தான் நம்ம சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதுக்குரிய விறகு நான் எடுத்து போட்டுக்கிறோம். இப்போ இதில் கிடக்கிற ஓலை இதுதான் சுற்றி இருக்கிற பனைமரங்களை விழுறது. அதில் உள்ள மட்டைகள், ஓலைகள், அதில் உள்ள விறகுகள், இதைத்தான் நாங்கள் ஒவ்வொரு நாளும் பயன்படுத்துகிறோம். இது மக்களுக்கு சுகாதார கேடை தான் கொண்டு வரும். அதனால தான் என்ன செய்யறதுன்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருந்தோம். கேஸ் அடுப்பை பயன்படுத்துறதுங்கிறது எங்களுக்கு பெரிய கஷ்டம். ஏன்னா ஒரு நாளைக்கு 450 சாப்பாடு நாங்கள் ரெடி பண்ண வேண்டியது. இந்த 450 சாப்பாட்டுக்கு ஒரு நாளைக்கு எப்படி ஒரு சிலிண்டரு அல்ல 1.5 சிலிண்டர் வந்துடும். காலை, மத்தியானம், இரவு 3 நேரத்துக்கும் 2 வேளை டீ, காலையும் மாலையும்.
ரெண்டு ரெண்டு வேளை டீயும் போகும், காலை மாலையும்.
அப்போ இந்த சமையலுக்கு எப்படியும் குறைஞ்சபட்சம் 1000 ரூபா, கிட்டத்தட்ட 30 நாளைக்கு 30,000 ரூபா அதுக்கு கேஸுக்கு மட்டுமே வந்துடும். அது எங்களுக்கு எங்களுடைய வருமானத்துக்கு போதுமானதாக இல்லை. கேஸுக்கு தான் நமக்கு வழி இல்லை. விறகாவது வாங்கி எரிப்புமா அப்படின்னு சொல்லி பார்த்தா அது அதை விட விலை கூடுதலாக வருது. என்ன செய்யறதுங்கிற ஒரு பெரிய உள்ளத்துல ஒரு பெரிய பாரம். எப்படி இதை சமாளிக்கிறது, ஒரு நாளைக்கு 150 பேருக்கு நம்ம சமையல் பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் இறைவன் இறங்கி வந்து வழி திறந்த மாதிரி லண்டன்ல இருக்கிற காயல்
நலமன்றம்
நலமன்றம், Kayal Welfare Association ஒரு அருமையான அமைப்பு, காயல்பட்டணத்தை சார்ந்த லண்டன்ல இருக்கிற அருமையான நண்பர்கள் அந்த Kayal Vision அந்த வீடியோ பார்த்துட்டு, சார் உங்களுக்கு அதில் ஹாசன் என்று சொல்லக்கூடிய அருமையான ஒரு நண்பர் அங்கே அவங்களே ஃபோனில் என்னை காண்டாக்ட் பண்ணி, சார் உங்களுக்கு என்ன தேவை அப்படின்னு கேட்குறாங்க.
Welfare Association அப்படிங்கிற அமைப்பு.
அப்படின்னு சொல்லி இப்படிப்பட்ட ஒரு பெரிய சவால் எங்களுக்கு முன்பதாக இருக்குது சார், எங்களுக்கு ஒரு எலக்ட்ரிக் அந்த குக்கர் வாங்கி தந்தால் ரொம்ப யூஸாக இருக்கும், ஏன்னா ஒரு நாளைக்கு 450 சாப்பாடு நாங்கள் ரெடி பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதை உடனே சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு, சார் ஒரே பண்ணாதங்க, அதை நாங்கள் எங்களுடைய அசோசியேஷன்லேருந்து நாங்கள் உங்களுக்கு வாங்கி தரோம். யார் சொல்லுவா, என் முகத்தை அவங்க பார்த்ததில்லை, எங்கள் ஹோமை அவங்க பார்த்ததில்லை, இந்த வீடியோ வச்சு அவங்க பார்த்துருக்காங்க. உடனடியாக அவங்க சொன்னாங்க, நீங்கள் சென்னைக்கு வாங்க, அந்த கம்பெனியில் போய் பாருங்க, உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் அதனுடைய விலையை பற்றியே நீங்கள் யோசிக்க வேண்டாம், நாங்கள் வாங்கி தரோம். உடனடியாக எங்களுக்கு சென்னைக்கு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. இன்னும் சில அதிகாரிகளை அஃபிஷியலாக நாங்கள் பார்க்க போக வேண்டியிருந்துச்சு. அதையும் காரணமாக வச்சு தான் சென்னைக்கு போயிருந்தோம். அந்த கம்பெனியில் போய் அதை பார்த்தோம். எங்களுக்கு ரொம்ப மன திருப்தியாக இருந்துச்சு. உடனடியாக சார்கிட்ட அங்கே இருந்தே காண்டாக்ட் பண்ணோம். உடனடியாக எங்களை காண்டாக்ட் பண்ணி அந்த கம்பெனியில் அந்த ஆஃபீஸில் உள்ள மேனேஜரை பார்த்து இது எவ்வளோ வருது என்ன என்று எல்லாத்தையும் அவங்களும் கேட்டு எங்ககிட்டையும் பேசிட்டு உடனடியாக 1,60,000 ரூபாய் அதுலேயே அவங்களுக்கு டைரெக்டாக பே பண்ணி விட்டாங்க. பே பண்ணி சாயங்காலத்துக்குள்ளே அது உங்களுக்கு இது பண்ணி ரெடி பண்ணி தந்துடுவாங்க. அதை அங்கே கொண்டு வந்து இன்ஸ்டால் பண்ணி மக்களுக்கு பயன்படுத்துங்க. இறைவன் எங்களுக்கு இப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காரு, இறைவனுக்கு நன்றின்னு சொல்லி இறைவனுக்கு நன்றி செலுத்திட்டு அவங்க கொடுத்ததை பற்றி கூட ஒரு பெருமையாக சொல்லலை. அவ்வளவு உயர்ந்த உள்ளம் படைத்த அன்பு நண்பர்கள். இறைவன் அவர்களை அந்த அமைப்பை சார்ந்த அத்தனை நண்பர்களையும் அபரிமிதமாக ஆசீர்வதிக்கணும்னு சொல்லி நான் இறைவன் நோக்கி பிரார்த்தனை செய்கிறேன்.
காயல்பட்டினம் யூகே நலமன்றத்துடைய உறுப்பினர்களுடைய சந்தா தொகையிலிருந்து அவங்களுடைய அனுசரணையில் இந்த ரைஸ் குக்கர் வந்திருக்கு. ஆக்சுவலி வந்து எப்படின்னா electric cooker at the time வந்து ஒரு 200 பேர்களுக்கு வந்து சாப்பாடு வைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்துருச்சு. அவங்க வந்து 1,60,000 ரூபா மதிப்புள்ள இந்த எலக்ட்ரிக் ரைஸ் குக்கரை அனுப்பியிருக்காங்க. ஒரே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா 200 பேருக்கு சமைக்கலாம் இந்த ரைஸ் குக்கரில். இப்போ அவங்க ஓலை அடுப்பில் தான் வச்சு சமைச்சிட்டு இருந்தாங்க. இப்போ இது வந்ததுனால இப்போ அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக போச்சு. இது வந்து ஃபாத்திமா சபரிமாலா அவர்களுடைய இதில் கட்டி கொடுக்கப்பட்ட 17 லட்சம் ரூபாய்க்கு மதிப்பான ஒரு சமையல் கூடம். இந்த சமையல் கூடத்தை இப்போ ஸ்டோராக பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. இப்போ இந்த ரைஸ் குக்கர் வந்ததுக்கப்புறம் அவங்க வந்து இதை கம்ப்ளீட்டாக வந்து இதை பயன்படுத்திக்கிடுவாங்க. இதையே வந்து சமையல் அறையாக வச்சுருவாங்க. அதாவது காங்கிரீட் கட்டிடம், சமையல் அறை. யூகே காயல் நல மன்றத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாராட்டுக்களை தெரிவிக்கணும். இந்த ஹோமுக்காக வேண்டி அவங்க செஞ்ச அந்த அளப்பரிய உதவியை காலாகாலத்துக்கு அவங்க மறக்க மாட்டாங்க. 150 பேருக்கு இங்கே சமையல் வந்து இந்த ஒரு ரைஸ் குக்கர்லேயே பண்ணிடுவாங்க. தூக்குங்க தூக்குங்க, பார்த்து தட்டுது பார்த்து, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு.
இது இந்த யூகே சொன்னேன் இல்லையா, யூகே நலமன்றத்துலேருந்து வந்திருக்கு.
Hello, Assalamu alaikum everyone. So I've come here from England. I'm Halima, and News asked me to come here today to inaugurate the electric rice steamer in the Light Old Age People's Home. The problem that they were having, as Kayal Society had asked them, what problem are you having? How can we help you? The problem they were having was that the bill was coming to quite a large amount. Every month it was coming to 30,000 rupees just for sort of getting food cooked for all the people. There's about 150 occupants here, 100 to 150 people. So they're having a lot of problems with the government in how they were cooking, burning food, with health and regulation. But not only that, the bill was coming to a large amount. So they had seen this electric rice steamer and thought this would be a really good idea, a good addition to the old age people's home. For 160,000 rupees, the Kayal Society in UK have collected and helped a rice steamer. It cooks about 200 people's food in 20 minutes. So it's really useful. It's very bill saving. You can make idli, they've got idli trays, you can make vegetables, lots of trays to make the rice, and it's proven to be very useful. So thanks to Kayal Society, and in the name of Allah, they've helped the Old Age People's Home, and they're very grateful, and we are very grateful as a Kayal Society. We're very grateful to be put in a position to be able to help people. May Allah accept our efforts.
அந்த அமைப்புல இருந்து வந்த 1,60,000 ரூபாய்க்கு உள்ள அந்த ரைஸ் குக்கர் இதுதான். ஒரு ட்ரேல 2.5 கிலோ அரிசி, ஆமா 2.5 கிலோ அரிசி, 12 ட்ரே 30 கிலோ. ஒரே நேரத்துல 40 நிமிஷத்துல 30 கிலோ அரிசியை நமக்கு பொங்கி தந்துருது. இங்க உள்ள மக்களுக்கு அது தாராளமா மிக மகிழ்ச்சியோடு சாப்பிடக்குள்ள வழியை உருவாக்கி தந்துட்டாங்க. ஒரே நேரத்துல 200 பேர் சாப்பிடக்கூடிய சாப்பாடு இது ரெடி பண்ணி தந்துருது. இது சாப்பாடு மட்டும் இல்ல, இதுல இட்லி வேக வச்சு எடுத்துடலாம். ஒரு நேரத்துக்கு 300 இட்லி தந்துருது. 2 அல்ல 3 ட்ரிப்புல எனக்கு 700 இட்லி, எங்க மக்களுக்குள்ள இட்லியை 3 ட்ரிப்புல நாங்கள் எடுத்துடுறோம். மிகுந்த பயன் உள்ளது. இது இட்லி எடுக்கிறது மட்டும் இல்ல, காய்கறிகள் இதுலேயே வேக வச்சு எடுத்துடலாம். எல்லா உணவு சமைப்பதற்கும் இது தாராளமா போதும். நாங்க எதிர்பார்த்ததை விட இறைவன் அருமையான அந்த லண்டன் நகரத்தில் உள்ள காயல் நலமன்றத்தினுடைய அந்த நண்பர்கள் மூலமா திருப்தியான அளவுக்கு மக்கள் உணவு சாப்பிடுறதுக்கு மிக சிறப்பா இந்த குக்கரை வாங்கி தந்திருக்காங்க. இது இறைவன் எங்களுக்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம்னு நினைக்கிறேன். இப்ப இதை பாத்தீங்கன்னா இதுதான் குக்கர். இது அரிசி சமையல் ஆயிட்டுன்னு சொன்னோடனே இது குக்கர் விசில் கொடுத்துரும். அப்போ ஓகே ஆயிட்டுன்னு அர்த்தம்.
மிக சிறப்பாக அமைச்சு தந்திருக்கிறாங்க. இது இட்லி ட்ரே. இதில் ஒரு செட்டை வச்சாச்சுன்னா கிட்டத்தட்ட 300 இட்லி நமக்கு ரெடி ஆயிருது. இதில் 24 ட்ரே இருக்குது. இதில் ஒரு ட்ரிப்புக்கு 12 செட்டு வச்சிடலாம். கிட்டத்தட்ட 300 இட்லி 30 நிமிஷத்தில் நமக்கு அது ரெடி பண்ணி தந்துடும். 3 ட்ரிப்பு எங்களுடைய மக்கள் 150 பேருக்கும் கிட்டத்தட்ட 750 இட்லி தாராளமாக மக்கள் சாப்பிட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணி தந்துருது. மிகுந்த மகிழ்ச்சி. இக்கட்டான சூழ்நிலையில இருந்தோம். இறைவன் அருமையான காயல் நண்பர்கள் மூலமா மிக சிறப்பான ஒரு குக்கரை தந்திருக்கிறாரு. இறைவனுக்கு நன்றி கூறுகிறோம். அன்பு நண்பர்கள், காயல்பட்டினத்தை சார்ந்த லண்டனில் இருக்கிற அருமையான அந்த நண்பர்களுக்கு மிக்க நன்றி கூறுகிறோம். இப்போதைக்கு எங்களுடைய அத்தியாவசிய தேவை எங்களுக்கு ஒரு ஜெனரேட்டர். ஏன்னா எங்களுக்கு இங்கே கரண்ட் இருக்குது. ஆனால் என்ன சூழ்நிலைன்னா இது காட்டுக்குள்ளே இருக்கிறோம். இந்த இடத்துல இருந்து Arunuganeri என்று ஆகணும்னாலும் 1.5 கிலோமீட்டர் ஆயிரும். இல்லை அந்த கரைக்கு போகணும், நத்த குளத்துக்கு போகணுனாலும் 1.5 கிலோமீட்டர். ரெண்டுக்கும் இடையில காடு தான், உடங்காடு பனங்காடு தான். திடீர்னு நைட்டில் கரண்ட் போயிட்டுனா ரொம்ப சிரமப்படுறாங்க மக்கள். என்னன்னு சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க, திடீர்னு கரண்ட் போயிடுது. சாப்பாட்டுக்கு உட்காத அள்ளி சாப்பிட்றதுக்கு வயதானவங்கிறதுனால கண்ணு தெரியல. அடுத்து இந்த மக்களுக்கு மாத்திரை கொடுக்கணும். சாப்பிட்டு முடிச்ச பிறகு நைட்டில் மாத்திரை கொடுக்கணும். எல்லாருக்கும் ஒவ்வொரு சின்ன கப்பு வச்சிருப்பாங்க, அவங்க பேர் எழுதியிருக்கும், அதுக்குள்ள மாத்திரை போட்டு வச்சிருப்பாங்க. வரிசையாக அவங்களுடைய பேரை சொல்லி சொல்லி எடுத்து கொடுக்க வேண்டியது இருக்கும். கரண்ட் போயிருந்தா அது மிகப்பெரிய சிரமமா இருக்கு. எப்படி அந்த மாத்திரைகளை அவருடைய பெயர்களை பார்த்து எடுத்து கொடுக்கறதுக்கு அது ஒரு சிரமம். மூணாவது என்ன பிரச்சனைன்னா, நைட்டு உள்ள படுத்திருப்பாங்க, திடீர்னு வயதானவங்கிறனால சுகர் இறங்கிருது. அப்போ உள்ள இருக்கிற அந்த பொறுப்பா இருக்கிறவங்க உடனே அங்கே ஒரு காலிங் பெல் கொடுத்துருப்போம். அதை அடித்த உடனே அங்கே உள்ள நேர்ஸ் ரூமுக்கு அது அங்கே இருக்கிற நேர்ஸுக்கு அது இன்ஃபார்ம் ஆகும். அங்கே தகவல் கொடுத்த உடனே அவங்க எழுப்பி வந்து எந்த ரூம்ல இருந்து காலிங் வந்துச்சு அங்கே போய் அந்த பேஷண்ட்ஸை பார்ப்பாங்க. அப்போ அந்த கரண்ட் இல்லாதனால அந்த காலிங் பெல் ஒர்க் ஆக மாட்டேங்குது. அது அதோட பெரிய கஷ்டப்படுறோம். அது அடுத்தபடியாக திடீர்னு நைட்டில் அவங்கள ஆஸ்பத்திரிக்கு அட்மிட் பண்ண கொண்டு போகணும், ஒரு ஃபிக்ஸ் வந்துட்டு ஏதாவது ஒரு வயிற்றுப்போக்கு வந்துட்டு அப்படின்னு சொன்னால் திடீர்னு கொண்டு போக வேண்டியது இருக்குது. வெஹிக்கிளில் ஏற்றுறதுக்கு எல்லாத்துக்கும் அது மிகப்பெரிய ஒரு சிரமமாக இருக்குது. இப்போ கரண்ட் போயிடுது, நைட்டில் கொண்டு மெழுத்திரிய கொளுத்தி அந்த ரூமுக்குள்ளே வச்சா அதில் வீசிங் பேஷண்ட்ஸ் இருக்காங்க, சளியினால் பாதிக்கப்பட்ட மக்களும் இருக்கிறாங்க. ஏன்னா வயசாயினாலே அந்த கிட்டத்தட்ட அவங்களுக்கு கொஞ்சம் இருக்குது. அப்போ அந்த புகை அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வியாதியை கூட்டி விடுது. திரும்ப ரொம்ப சிரமப்படுறாங்க, திரும்ப அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண வேண்டியிருக்கு. அது இந்த பிரச்சனை தீர்றதுக்கு எங்களுக்கு ஒரு பரிகாரமாக ஒரு ஜெனரேட்டர் இருந்துச்சுன்னா ரொம்ப அந்த மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனுடைய ரேட்டு வந்து கிட்டத்தட்ட 2.75 லட்சம் ஆகுது. கிர்லோஸ்கர்னு சொல்லக்கூடிய அந்த கம்பெனி நல்ல குவாலிட்டியான கம்பெனி, குவான்டிட்டியான கம்பெனி. அது இன்ஸ்டலேஷன் பண்ணுறதுக்கு அதுக்கு ஒரு 50,000 ரூபா, கிட்டத்தட்ட 3.25 லட்சம் அதுக்கு ஆயிருது.
எங்களுடைய பொருளாதாரத்துக்கு அது மிகப்பெரிய ஒரு இமயமலை மாதிரி. அந்த ஜெனரேட்டர் கிடைச்சதுன்னா அந்த மக்களுடைய குறையில மிகப்பெரிய ஒரு குறைய நிவர்த்தி செய்கிறதா இருக்கும்.
வாங்க வாங்க, வரட்டும் வரட்டும், ஸ்ட்ரைட்டாக வரட்டும், வரட்டும் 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 வரட்டும். போதும் போதும்.
இந்த நல்ல இரவு வேளைக்காக முதலாவது இறைவனுக்கு நன்றி கூறுகின்றேன். இந்த நாளிலே குறிப்பாக இந்த இரவு வேளையில் உங்களுக்கு சிறப்பான டிஃபன் வழங்குவதற்காக காயல்பட்டணத்திலிருந்து அருமையான சகோதரிகள் இங்கே வந்திருக்கின்றார்கள். காயல்பட்டணம் சித்தன் தெருவை சார்ந்த சையது அபுதாஹிப் அவர்களுடைய 5வது நினைவு நாள். அந்த 5 ஆண்டுகள் ஆகிற இந்த நாளில் அவருடைய மனைவி அருமையான சகோதரி அவர்கள் தன்னுடைய கணவரை நினைவு கூர்ந்து பெரியவர்களாகிய உங்களுக்கு இந்த சிறப்பான இரவு டிபனை வழங்குவதற்காக குடும்பமாக இங்கே வந்திருக்கின்றார்கள். வந்திருக்கின்ற அவர்கள் அத்தனை பேரையும் முதலாவது முதியவர்களாகிய உங்களை சார்பாக அவர்களுக்கு நான் நன்றி கூறுகின்றேன். இறைவன் அவருடைய குடும்பத்தினரையும் அவருடைய தொழில்துறையையும் விசேஷித்த விதமாக ஆசீர்வதிக்கும்படியாக நீங்கள் இறைவனை நோக்கி பிரார்த்திக்கும்படியாய் கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
இது ஒரு சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னா, அபூபக்கர் ஷேக்கு வந்து நம்முடைய நண்பர் எஸ்ஏசி ஹமீதுடைய புதல்வன். ஏன்னா பாப்பா பார்த்த மாதிரியே இருக்கு.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஆக்சுவலி வந்து உங்கள் வீடியோஸ் வந்து நாங்கள் நிறைய பார்த்துருக்கோம். பார்த்து ரூம் குரூப்பில் வந்து நம்ம ஷேர் பண்ணி டிஸ்கஸ் பண்ணோம். இந்த ஹோமுக்கு வந்து நம்ம ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல எண்ணத்தில் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி அப்போ அங்கேருந்து வசூல் பண்ணி ஒரு அமௌண்ட் சம் அமௌண்ட் வந்து ரெடி பண்ணி உங்கள் மூலமாக கொடுத்து உங்களுக்கு கனெக்ட் பண்ணோம். கனெக்ட் பண்ணி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டு இன்ஷால்லா அதுதான் வந்திருக்கிறோம். இன்ஷால்லா கொடுத்துட்டு போகலான்னு இருக்கிறோம். மேற்கொண்டு எங்கள் நண்பர்கள்ட்ட இன்னும் மேலும் சொல்லி மற்ற நண்பர்கள்ட்டையும் சொல்லி நம்ம வந்து நம்மளால முடிஞ்ச உதவிகள் நம்ம மேற்கொண்டு செய்வோம் இன்ஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் ஷேக்கு, எஸ்ஏசி அமீதோட பையன். ஸோ வாப்பா வந்துட்டு போனதுக்கப்புறம் நீங்கள் ஆல்ரெடி வாப்பாவோட வீடியோ ஷேர் பண்ணியிருந்தீங்க. ஸோ அதை பார்த்ததுக்கப்புறம் ஆக்சுவலாக இந்த இங்கே பண்ணணுங்கிறது, கான்ட்ரிபியூட் பண்ணணுங்கிறது இனிஷியேட் பண்ணது காக்கா தான். ஸோ எங்களோட அங்கே துபாய் குரூப்பில் அவங்க உங்கள் வீடியோ எல்லாத்தையும் ஷேர் பண்ணி, அப்புறம் எங்களோட அங்கே ரூம்மேட்ஸ் எல்லாத்தோடய டிஸ்கஸ் பண்ணி அவங்களோட கான்ட்ரிபியூஷனையும் வாங்கி இப்போ இங்கே ஹேண்ட் ஓவர் பண்ணுறதுக்கு வந்திருக்கோம். இன்ஷா அல்லாஹ் ஃப்யூச்சரில் இன்னும் நிறைய கான்ட்ரிபியூஷன் பண்ணணும். அதுக்கு உண்டான முயற்சிகளை இன்ஷா அல்லாஹ் எடுப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இந்த மகிழ்ச்சியான நல்ல இரவு வேளைக்காக முதலாவது இறைவனுக்கு நன்றி கூறுகின்றேன். இந்த நாளிலே குறிப்பாக இந்த இரவு வேளையில் இரண்டு சகோதரர்கள் காயல்பட்டணத்திலிருந்து இங்கே வந்திருக்கின்றார்கள். எதற்கென்றால் பெரியவர்களாகிய உங்களுக்கு என்று உதவி செய்வதற்கு அந்த காயல் விஷனை பார்த்து உங்களுடைய சூழ்நிலைகளை பார்த்து உங்களுக்கு உதவி செய்வதற்காக அருமையான அன்பு சகோதரர்கள், அருமையான அபுபக்கர் அவர்கள், ஷேக் அவர்கள் இரண்டு பேரும் வந்திருக்கின்றார்கள்.
அபுபக்கர்
ஷேக் அவர்களுடைய தந்தையார் ஏற்கனவே நம்முடைய இல்லத்திற்கு வந்து பார்வையிட்டு இருக்கிறார்கள். இரண்டு பேரும் சேர்ந்து துபாயிலே அவர்கள் பணியாற்றுகிறார்கள். அங்கே அவர்களுடைய நண்பர் குழுவாக சேர்ந்து உங்களுக்கு என்று நன்கொடையாக வசூல் செய்து கிட்டத்தட்ட ஒரு 27,000 27,000 ரூபாய் அவர்கள் மனம் உவந்து உங்களுக்காக கொண்டு வந்து வழங்குகிறார்கள். வழங்குகிற அன்பு சகோதரர்களுக்கு, அவர்களுக்கு அங்கே அவர்களோடு சேர்ந்து பணியாற்றுகின்ற இதற்கு உதவி செய்த அத்தனை நண்பர்களுக்கும் முதியவர்களாகிய உங்களின் சார்பாக இரு கரங்கூப்பி நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக அவருடைய உத்தியோகத்தையும் மென்மேலும் ஆசீர்வதிக்கும்படியாக இறைவனை நோக்கி பிரார்த்திக்கும்படியாக கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you sir.
கண்டிப்பா இட்லி வச்சிடுறீங்களா? இட்லி வச்சிட்டீங்களா? அதை திறங்க. அதை இதை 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 இல்லை சாம்பார். வாவ், சூப்பராக இருக்கு. இது இங்கேயும் தந்திருக்காங்களா சாம்பார்? அது என்னது? இது கட்டி சட்னி. ஓ சரி, ஓகே. ஏன்னா குளிர் அடிக்குதோ? குளிர் கூதல் இருக்குன்னா குளிர் குளிர் தானே? குளிர்தா? ஆமாம், குளிர். பரவாயில்ல, இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும்,
பனிக்காலம் தானே.
பரவாயில்லம்மா.
நிறைய
ஆமா, எந்த
சாப்பாடு வந்துக்கிட்டே வந்து நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
ஆமா எந்த ஊர் சொன்னீங்க?
என்னய்யா,
எந்த ஊர்ல இருந்து வர்றேன்னு சொன்னீங்க? நான் எந்த ஊருக்காரன்?
நீங்க காய் போட்டு தானே?
காயல்பட்டினம். கரெக்ட். எப்படி தெரியும்?
காய் போட்டு தானே வாரியா?
அப்படியா? அடிக்கடி சாப்பாடு கொண்டு வரணும். சரி, ரொம்ப சந்தோஷம். இப்போ கொஞ்ச நேரத்துல கரண்ட் வந்து
காய் போடுறதுக்காக நல்ல நல்ல தங்கமான குணம்.
ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப சந்தோஷம்.
சாப்பாடு வந்துக்கிட்டே இருக்கு வருங்க. அதென்ன ஏழை மக்களுக்கு கொடுக்கல சாப்பாடா பண்ணம்மா என்ன நாள் வந்துக்கிட்டே இருக்கு.
வரட்டும் வரட்டும் வரட்டும். ஆமா வரட்டும்மா, ரொம்ப சந்தோஷம். ம், வரட்டும் வரட்டும். என்ன சரி சரி, ரொம்ப நன்றிம்மா.
நல்லா தங்கமான குணம்மா.
இப்ப உடனே சாப்பாடு கொடுத்து விட சொல்றேன், கரண்டும் வந்துடும். சரியா? வரேன். ஸோ இந்த மாதிரி இரவு நேரங்களில் வந்து கரண்ட் போயிட்டா கஷ்டம். அதே மாதிரி இப்போ மாத்திரை கொடுக்கும்போதும் கரண்ட் போயிட்டா கஷ்டம். ஸோ அதுக்கு தான் ஒரு ஜெனரேட்டர் வாங்கி கேட்குறாங்க. யாராவது நல்லவர்கள் வல்லவர்கள் தானம் தர்மம் செய்யக்கூடிய நன்மை நாடக்கூடிய ஆட்கள் இருந்தாங்கன்னா இந்த ஹோமுக்காக வேண்டி ஜெனரேட்டருக்கு ஏற்பாடு பண்ணுங்கள். இந்த உலகத்தில் ஆண்டவன் எல்லா சௌகரியத்தையும் நமக்கு தந்திருக்கிறான். கை கால் நல்லா இருக்கு, சொத்து பத்துகள் இருக்குது, பிள்ளை குட்டிகள் இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு நிலையில இருக்கக்கூடிய நாம போகும்போது ஒண்ணும் கொண்டு போறதில்லை, ஒரு அருணா கயிறு கூட கொண்டு போக மாட்டோம். ஏன்னா நம்ம பிறந்த மேனியில ஒரு வெள்ளை துணியை சுத்தி தான் நம்மளை அனுப்புவாங்க. ஸோ நாளை மறுமையில நமக்கு சேர்க்கக்கூடியது என்ன, இங்க இன்வெஸ்ட் பண்ணணும். அந்த இன்வெஸ்ட் தான் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு வந்து உணவு கொடுக்கறது மூலமா அந்த புண்ணியத்தை தேடிட்டு இருக்காங்க. இப்ப இந்த ஹோமுக்கு வந்து முக்கியமா என்ன தேவை அப்படின்னு சொன்னா ஜெனரேட்டர். எப்படி வந்து ஒரே நேரத்துல 200 பேருக்கு சமைக்கக்கூடிய அந்த ஸ்டீமர் கிட்டத்தட்ட 1,70,000 ரூபாய்க்குள்ள அந்த மதிப்புள்ள அந்த ஸ்டீமர் கிடைச்சது இல்லையா? அதே மாதிரி யாருடைய உள்ள கதவையாவது இந்த செய்தி போய் எட்டட்டும், தட்டட்டும். ஜெனரேட்டர் ரொம்ப முக்கியம். மருந்து கொடுக்கறதுக்கு, மாத்திரை கொடுக்கறதுக்கு, இரவு நேரத்துல இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு. கரண்ட் போயிட்டா கஷ்டம். மழைக்காலங்கள்ல கேட்டே பார்க்க வேணாம், அவ்வளோ கரண்ட் பவர் கட் இருக்கும், அவ்வளோ பவர் கட் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல புண்ணியத்தை செய்ய தனி நபரா இருக்கட்டும், இல்லை ஒரு குழுவா இருக்கட்டும், இல்லை ஒரு அமைப்பா இருக்கட்டும், முன் வாருங்க. நிச்சயமா இந்த ஜெனரேட்டர் வந்து இந்த மாதத்துக்குள்ளேயே இங்க வந்து சேருங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. ஆண்டவன் அதற்கு துணை செய்வான்.